உலர் திராட்சை ஊறவைத்த தண்ணீரை பருகுவதால் கிடைக்கும் நன்மைகள். தினமும் காலையில் வெறும் வயிற்றில் இந்த நீரை குடிப்பது உடல் எடையை குறைக்க உதவும். கல்லீரலில் உள்ள நச்சுக்களை நீக்கி இரத்தத்தை சுத்தப்படுத்த உதவுகிறது. உடலில் தேங்கியுள்ள கெட்ட கொழுப்புகளை நீக்கவும் உதவுகிறது. அசிடிட்டி பிரச்சனையால் பாதிக்கப்பட்டுள்ளவர் உலர் திராட்சை தண்ணீரை குடிப்பது உங்கள் வயிற்றில் சுரக்கும் அமிலத்தின் அளவு ஒழுங்குபடுத்தப்படுத்த உதவும். இரவு முழுவதும் உலர் திராட்சை ஊறவைக்கப்பட்ட தண்ணீரில் ஆன்டிஆக்சிடென்ட்கள் உள்ளன. அவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. உலர் திராட்சை தண்ணீர் இரத்தத்தை சுத்திகரிக்கும் முக்கிய பொருளாக உள்ளது. எனவே இது உங்களுடைய இதய ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுகிறது. திராட்சையில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் புற்றுநோயை உண்டாக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்களிலிருந்து உங்கள் உடலை பாதுகாக்கவும் உதவுகின்றன. மலச்சிக்கல் மற்றும் அஜீரணம் போன்ற செரிமான பிரச்சனைகளை தடுத்து குடல் இயக்கத்தை மேம்படுத்துகிறது. திராட்சையில் உள்ள பொட்டாசியம் உங்கள் உடலின் இரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுகிறது. உலர் திராட்சையில் இரும்புச்சத்து அதிகம் உள்ளதால் உடலில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க உதவுவதோடு இரத்த சோகையையும் தடுக்கிறது. உங்கள் மூட்டுகளுக்கு நல்லது. எலும்புகளுக்கு தேவையான கால்சியமும் திராட்சையில் நிறைந்துள்ளது.